ஹாய், இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னீர் ரோஜா அதிகம் பூக்கும் பூக்கிறதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம், கடைகளில் போய் நம்ம வாங்குறத விடவும் வீட்டில் இருக்க பொருள் வச்சு என்னென்ன உரம் கொடுத்தா செடி நல்லா வளரும், நல்லா பூக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். பன்னீர் ரோஜா பொறுத்த வரைக்கும் சீசன் டைமில் நிறையவே பூக்கும். அதுவும் அதோடய வாசம் அதிகமான வாசம்தான். ரோஜா செடிகள்லேயே இந்த ரோஜா ரொம்ப பெஸ்ட்டு தான். ஏன்னா நம்ம ஈஸியாக அதை வளர்த்து எடுத்துடலாம், ரொம்ப வேக வேகமாக வளரக்கூடியது தான். பன்னீர் ரோஜாவை பொறுத்த வரைக்கும் சீசன் டைமில் நிறைய பூத்தாலும் உரம் கொடுத்தா தான் பூக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து அவ்வளோவா பூக்காது. பூக்கும், ஒன்று ரெண்டு பூ பூக்கும், அதுவும் பெரிய அளவில் பூக்காது. சின்ன சின்ன குட்டி குட்டி ரோசாக தான் பூக்குமே தவிர நம்ம உரங்கள் கொடுக்க கொடுக்க தான் அது பெரிய அளவில் பூக்கும். அதுக்கு நம்ம கடைகளிலிருந்து தான் உரங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் என்ன கிடைக்குது, வீட்டில் என்ன எதை வச்சு கொடுத்து ரோஜா செடியை வளர்த்து எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சா நான் பெஸ்ட்டு சொல்லுவேன் நான்வெஜ் தான். நான்வெஜ் நம்ம வீட்டில் எடுக்கிற நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், எது எடுத்தாலும் அது நம்ம கடைசியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தண்ணி தான். அந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கிட்டு செடிகளுக்கு கொடுக்கறதுனால செடிகள் வேக வேகமாக வளரும். அதில் ரோஜா செடி ரொம்ப பெருசு பெருசாகவே பூக்கும். அதை அப்படியே கொடுக்கக்கூடாது. மீன் வாஷ் பண்ணுற தண்ணியாக இருக்கட்டும், சிக்கன் வாஷ் பண்ணுற தண்ணியாக இருக்கட்டும், மட்டன் வாஷ் வாஷ் பண்ணுற தண்ணியாக இருக்கட்டும், எடுத்துட்டு அது ஒரு மடங்கு தண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதை கூட அஞ்சு மடங்கு தண்ணி அதை மிக்ஸ் பண்ணணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா செடிக்கு கொடுக்கணும். ரோஜா செடி கொடுக்கும்போது அதனால் அந்த ஸ்மெல் அவ்வளோவா நமக்கு தெரியாது. அதுக்காக தான் நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணுறதும் சரி, அது நிறையவே கொடுக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி கொடுக்கறதுனால செடி வேக வேகமாக வளரும். குட்டியாக நிற்கிற செடி கூட வேக வேகமாக வளர்ந்து நல்ல பெரிய பெரிய பூக்களாக கொடுக்கும். இது நம்ம கடைகளில் எந்த செலவுமே இல்லாமல் காசு கொடுத்து எந்த உரமும் வாங்காமலே இந்த பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் வீட்டு பன்னீர் ரோஜாவும் இந்த அளவுக்கு பூக்கும், இதோட பெரிய சைஸ்லேயே பூக்கும்.